என்னை ஏன்டா வந்து திட்டுறீங்க? நான் என்னடா பண்ணேன்? அதுல இருக்கிற வீடியோல கண்டனை படிச்சது ஒரு தப்பாடா? இப்ப இருந்தா கண்டனை படிச்சிருக்கு, நான் என்னடா பண்ணதுக்கு? எழுதுனால போய் கேளுங்கடா விளக்கணையெல்லாம். இந்த வீடியோவுக்கு கமெண்ட் வந்துகிட்டே இருக்கு. அதுல ஒரு 4-5 கமெண்ட் பார்த்தீங்கன்னா என்னைய வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்கன்னே தெரியல. அதுல இருக்க வீடியோல நான் பேசுனது எல்லாமே ஏற்கனவே வந்த ஒரு ஃபேஸ்புக்கில் வந்த கண்டென்ட். அந்த கண்டென்ட்டை தான் நான் படித்தேன். என்னுடைய கேள்வி இதுதான், இவ்வளவு பேர் யூடியூபர்ஸ் இருக்கும்போது ஒரு சில யூடியூபர்ஸ் மட்டும் கார் வீடுன்னு செட்டில் ஆகுறாங்களே, அது எப்படி? இது ஒரு வேற போலீஸ் ஸ்டேஷன்ல போனனால உண்மையா இருக்குமோ அப்படின்ற ஒரு இது மட்டும்தான். அது எல்லாருமே கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏதோ இருக்கு, இல்லாம இவ்வளவு தூரத்துக்கு ஊதி பெருசாக்க மாட்டாங்க யாரும். இப்போ லாஸ்டா எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருக்கு. ஆனா ரொம்ப நீட்டா எவ்வளவு எழுதியிருக்காங்க பாருங்க. இது ஒரு பேஜ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்ட இன்னொரு பேஜ் வேற இருக்குது. 2 பேஜ் எழுதியிருக்காங்க. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிசாந்தி ஜியோ, நிசாந்தி ஜோன்னு நினைக்கிறேன். இந்த பொண்ணு இவ்வளவு கோபப்பட்டு பேசுதில்ல, என்னுடைய கஷ்டம், என்னுடைய நெருக்கடி, என்னுடைய போராட்டம் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்றது. சரி, ஒத்துக்கொள்கிறோம். நான் கேட்பது ஒரே ஒரு கேள்விதான். உன் கணவர் இருக்கும் வரை நீயும் அவரும் சேர்ந்து ஆடிப்பாடி வீடியோ போட்டு சம்பாரிச்சிங்க, வாழ்த்துக்கள். இப்பொழுது அவர் இல்லை. நேர்மையாக, ஒழுக்கமாக, கண்ணியத்தோடு பிழைப்பதற்கு 1000 வேலைகள் உள்ளது. எதற்கு இந்த மீடியாவை தேர்வு செய்தீர்கள்? இதில் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த பொண்ணு படுத்து தூங்குது வீட்டில். அந்த பையன், அதாவது அவங்க பையன் வந்து பசிக்குது அம்மா எனக்கு சாப்பாடு கொடுங்கன்னு கேட்குறான். இது முகத்தை சோகமா வச்சுக்கிட்டு காலிப்பானையை உருட்டுது. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கீங்களா நீங்க? எதுக்கு இந்த வெளிவேஷம்? இப்படி வீடியோ போடுவதனால் தான் பார்ப்பவர் உங்கள் மேல் நெருப்பையும் வெறுப்பையும் கக்குகிறார்கள். ஸோ முதலில் நமது தவறை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். எத்தனையோ பெண்கள் கணவனை இழந்து பிள்ளைகளை வைத்துக் கொண்டு சொந்த காலில் நின்று யாருடைய தயவும் இன்றி வாழ்க்கையில் வெற்றி நடை போடுகின்றனர். அவர்களின் வாழ்க்கையை வரலாறை தெரிந்து கொண்டு அதன்படி முன்னேற பாருமா. ஆனா ஒரு கமெண்ட்னால இவ்வளவு பெருசா எழுதியிருக்காங்கல்ல, உண்மையிலே செம்மையா எழுதியிருக்காங்க. இந்த கமெண்ட்டுக்கு உண்மையிலேயே ஒரு சல்யூட்டே பண்ணலாம். ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெளிவா டீட்டெயில்டா ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க போல அந்த சேனல்ஸ். அந்த டீட்டெயில்னா அவங்க அதான் கரெக்டா சொல்றாங்க. எப்ப அந்த என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. என்னை ஏன்டா வந்து திட்டுறீங்க? நான் என்னடா பண்ணேன்? அதுல இருக்கிற வீடியோல கண்டனை படிச்சது ஒரு தப்பாடா? இப்ப இருந்தா கண்டனை படிச்சிருக்கு, நான் என்னடா பண்ணதுக்கு? எழுதுனால போய் கேளுங்கடா விளக்கணையெல்லாம். இதுல ஒருத்தர் கேட்கிறாங்க, அவங்க எதுக்கு கேட்டாங்கன்னு தெரியல, தம்பிக்கு முடிவெட்ட காசு இல்லைன்னு கேட்கறாங்க. நான் வச்சிருக்கிறது ஒரு வேண்டுதல் எனக்கு, முடிவெட்ட காசு இல்லைன்னு நான் சொல்லிக்கிட்டா இருக்கேன் உங்ககிட்ட. அப்படியெல்லாம் பிச்சை எடுத்தீங்கன்னு எங்களுக்கு கிடையாது தலையெழுத்து. எங்களுக்கு நாங்க உழைச்ச காசே எங்களுக்கு ஒட்டினா போதும்.